ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் 22ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் நடப்பு நிகழ்வு என்ன இருக்குது அப்படின்னா, மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியலில் 118வது இடத்துல இந்தியா இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிரிட்டனின் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம், ஐநா சபை, அமெரிக்காவின் முன்னணி கருத்து கணிப்பு நிறுவனத்தின் கோலாப் ஆகியவை இணைந்து உலக மகிழ்ச்சி நாடுகள் பட்டியலை ஆண்டுதோறும் வெளியிட்டு வருகிறது. இந்த ஆண்டு பட்டியலில் அண்மையில் வெளியிட்டது. ஒரு நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, சமூக ஆதரவு, ஆரோக்கியமான வாழ்க்கை நடைமுறை, சுதந்திரம், ஊழல் ஆகியவற்றின் அடிப்படையில் மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியலை தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் 147 நாடுகள் இடம்பெறுகின்றன. இது பின்லாந்தின் முதலிடத்தை பிடித்துள்ளது. டென்மார்க், ஐஸ்லாந்து ஆகியவை இரண்டாம், மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளன. Sweden, Netherlands, Costa Rica, Norway, Israel, Luxembourg, Mexico ஆகியவை அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன. இதில் அன்பு, அரவணைப்பு, நம்பிக்கை உள்ளிட்ட மக்கள் மகிழ்ச்சியை தருகின்றன. இஸ்ரேலில் தொடர்ந்து போர் பதட்டம் நீடித்து வரும். ஆனாலும் சமுதாயத்தில் ஒற்றுமை அதிகமாக இருக்கிறது. இதன் காரணமாக மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியலில் இஸ்ரேல் 8வது இடத்தை பிடித்திருக்கிறது. இதேபோல் ஐரோப்பிய நாடுகளில் அன்பு அரவணைப்பும் அதிகம் இருப்பதால் முதல் 20 இடங்களை உள்ளன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எம்.எஃப். ஹுசைனின் ஓவியங்கள் 119 கோடிக்கு ஏலம். பிரபல இந்திய ஓவியரான எம்.எஃப். ஹுசைனோட ஓவியங்கள் 119 கோடிக்கு ஏலம் விடப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவின் பண்டர்பூரை சேர்ந்த எம்.எஃப். ஹுசைன் அவர்கள் கடந்த 1915ஆம் ஆண்டு பிறந்தவர். 2011ஆம் ஆண்டில் மறைந்தார். இந்தியாவின் பிகாசோ ஓவியம் போன்று அவர் தனது வாழ்வில் சுமார் 6000க்கும் மேற்பட்ட ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. சரிங்களா? இதுல இந்திய பெண் ஓவியம் அமிர்தா ஷெராக்கில் வரைந்த ஓவியம் 61.8 கோடிக்கு ஏலம் போயிருக்கு. இந்த சாதனையை எம்.எஃப். ஹுசைன் ஓவியம் முறியடித்து உள்ளது. கிரண் நாடார் ஏலம் எடுத்தார். அதாவது தமிழகத்தின் பூர்வீகமாக கொண்ட HCL நிறுவனத்தோட சிவநாடார் மனைவி கிரண் நாடார் எம்.எஃப். ஹுசைன் ஓவியமான 119 கோடிக்கு ஏலம் எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலக நுகர்வு சந்தையின் தலைநகரமாகிறது இந்தியா. ஏஞ்சல் ஒன் ஆய்வறிக்கையில் தகவல். உலக நுகர்வு சந்தையின் தலைநகரமாகிறது இந்தியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மும்பை தலைமையிடமாக கொண்டு ஏஞ்சல் ஒன் என்ற பங்குதார நிறுவனம் செயல்படுகிறது. இந்த நிறுவனம் அண்மையில் வெளியிட்ட ஆய்வறிக்கையில ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்தியாவின் நுகர்வு 56% உள்ளது. இதன் காரணமாக நாட்டின் நுகர்வு சந்தையில் அதிவேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. இந்தியாவின் தற்போதைய நுகர்வு வரும் 2034ஆம் ஆண்டில் இருமடங்காக உயரும். கூட்டு குடும்பம், மக்கள் தொகை அதிகரிப்பு ஆகியவை இந்திய நுகர்வு சந்தையின் வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணியாக உள்ளது. அமெரிக்காவின் தனிநபர் வருமானமானது அதிகரித்த போது அந்த நாட்டின் நுகர்வு சந்தை அபாரகரமாக வளர்ச்சி அடைந்தது. இந்தியாவிலும் இது போன்ற சூழல் உருவாக உள்ளது. இந்தியர்களின் தனிநபர் வருமானமும் அதிகரிக்க அப்படின்னு சொல்லி கருதப்படுது. 1990க்கு பிறகு பிறந்த இந்தியர்களின் எண்ணிக்கை அமெரிக்கா மக்கள் தொகைக்கு விட அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டது.
துப்பாக்கி சுடும் போட்டியில் தமிழக காவல்துறை சாம்பியன், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வந்து பரிசு வழங்கியிருக்காரு. மாநில காவல்துறையின் இடையேயான அகில இந்திய துப்பாக்கிச் சுடும் போட்டியில் தமிழக காவல்துறை சாம்பியன் பட்டம் தட்டி சென்றது. இதை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பரிசு வழங்கியிருக்காங்க. அகில இந்திய அளவிலான 25வது துப்பாக்கிச் சுடும் போட்டி சாம்பியன் பட்டத்தை வென்ற தமிழக காவல்துறைக்கு கோப்பை வழங்கிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உடன் அமைச்சர் பி.கே. சேகர்பாபு, மேயர் பிரியா, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தா. வேலு, இ. பரந்தாமன் உள்ளிட்ட உள்துறை செயலாளர்கள் தீரஜ்குமார், தமிழக காவல்துறை தலைமை இயக்குனர் சர் சங்கர் ஜிவால் உள்ளிட்டோர்லாம் இருந்திருக்காங்க. இதுல மாநில காவல்துறைகளுக்கு இடையேயான போட்டியில தமிழக காவல்துறை ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கு. இரண்டாம் இடத்தை ஒடிசா மாநிலத்தின் காவல்துறை பிடிச்சிருக்கு. ரைபிள் பிரிவில் அஸ்ஸாம் ஆயுதப்படை முதலிடத்தையும், எல்லை பாதுகாப்பு படை இரண்டாவது இடத்தையும், அசாம் மாநில காவல்துறை மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. முருங்கை ஏற்றுமதியை ஊக்குவிக்கும் தோட்டக்கலை பயிராக தமிழக அரசு அடையாளம் கண்டுள்ளது. மாநிலங்களவையில் மத்திய அமைச்சர் தகவல். முருங்கை ஏற்றுமதியை ஊக்குவிக்கும் தோட்டக்கலை பயிராக முருங்கை தமிழகம் அரசு அடையாளம் கண்டுள்ளது என்று மாநிலங்களவையில் மத்திய அமைச்சர் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதன்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு மாநில அரசு முருங்கையை ஏற்றுமதிக்கு மகத்தான சந்தை திறனை கொண்டு குறிப்பிட்ட தோட்டக்கலை பயிராக அடையாளம் கண்டுள்ளது. இதற்காக முருங்கை ஏற்றுமதி மண்டலம் மற்றும் மதுரை முருங்கைக்காய் சிறப்பு ஏற்றுமதி வசதி மையமாக நிறுவப்பட்டுள்ளது. வேளாண் மற்றும் விவசாய நலத்துறை அத்துறையின் கீழ் ஒருங்கிணைக்கப்பட்ட தோட்டக்கலை மேம்பாட்டு திட்டம் அதன் புவியியல் நிபுணத்துவம் பயன்படுத்தி அதன் தோட்டக்கலை கிளாஸ்டர் மேம்பாட்டு திட்டத்தில் ஒருங்கிணைந்து மற்றும் சந்தைப்படுத்தப்பட்ட வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் தமிழ்நாட்டின் பொள்ளாச்சி மாவட்டத்தில் தென்னை அடையாளம் கண்டுள்ளது. தோட்டக்கலை விளை பொருட்களின் சேமிப்பதற்கான குளிர் சேமிப்பு வசதியை உருவாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு தோட்டக்கலை நடவடிக்கைகளையும் நிதியுதவி கிடைக்கும் வகையில் தோட்டக்கலைத்துறை முழுமையாக மேம்பாட்டிற்கான வேளாண்மை மற்றும் விவசாய நலத்துறையின் MITI செயல்படுத்தி வருகிறது. நதிநீர் இணைப்பு மாநிலங்களுக்கிடையான கருத்தொற்றுமை உருவாக்க முயற்சி, மத்திய அமைச்சரவை தகவல். நதிநீர் இணைப்பு திட்டம் தொடர்பாக மாநிலங்களுக்கிடையான ஒருமித்த கருத்து ஏற்படுத்துவதற்காக முயற்சியை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. இதன் இன்று மக்களவையில் மத்திய ஜல்சக்தி அமைச்சர் CR Patil தெரிவித்தார். இதில் நதிநீர் இணைப்பு திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 30 நதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் 11 நதிகள் விரிவான திட்டம் அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. நதிநீர் மேலாண்மை மாநில அரசின் அதிகாரத்தின் கீழ் வருவதால் நதிநீர் இணைப்பு திட்டம் மாநிலங்களுக்கிடையான ஒருமித்த கருத்து ஏற்படும் வரை மத்திய அரசு மேற்கொண்டு வரும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது. இந்த விஷயத்தில் நதிநீர் பாயும் மாநிலங்களுக்கிடையே ஒருமித்த கருத்து இல்லாத நிலையில் அதனை ஏற்படுத்தும் முயற்சியை மத்திய அரசு செய்து வருகிறது. நதிநீர் இணைத்து அதிக நீர் பாயும் நதிகளில் இருந்து குறைந்த நீர் பாயும் நதிகளுக்கு மடைமாற்றம் செய்யும் வகையில் கடந்த 1980ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அப்போதைய மத்திய நீர்ப்பாசன அமைச்சகம் சார்பில் தேசிய கண்ணோட்ட திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த தேசிய கண்ணோட்ட திட்டத்தின் கீழ் சாத்தியக்கூறுகள் அறியப்பட்ட தீபகற்ப பகுதியில் 16 இடங்கள், இமயமலை பகுதியில் 14 இடங்களும் 30 நதிநீர் இணைப்புகளை இடங்களை தேசிய நீர் மேம்பாட்டு முகமை அடையாளம் கண்டுள்ளது. சரிங்களா? இதன்படி வந்து நதிநீர் இணைக்கப்படும் அப்படின்றத பத்தி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நதிநீர் இணைப்பிற்காக நதிநீருக்காக போடப்பட்ட ஆர்டிகல் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. இதுக்காக போடப்பட்ட ஆர்டிகல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இரு மாநிலங்களுக்கு இடையான நதிநீர் பிரச்சனைக்காக போடப்பட்ட ஆர்டிகல் என்ன அப்படின்னா 262. ஆர்டிக்கல் 262 வந்து என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இரு மாநிலங்களுக்கு இடையான நதிநீர் பிரச்சனையை வந்து தீர்வு காண்றதுக்காக ஆணையம் ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றது தான் 262. ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு தாமதம், மத்திய அரசின் மீது காங்கிரஸ் குற்றச்சாட்டு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மத்திய அரசு தாமதப்படுத்துவதால் பல கோடி மக்களின் அரசு நலத்திட்டங்களில் ஊக்க உதவித்தொகை வந்து கிடைக்கிறது வந்து லேட் ஆகுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நாட்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2011ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. அதன் பிறகு சுமார் 25% அளவு மக்கள் தொகை அதிகரித்துள்ளது. 2011இல் மக்கள் தொகை 121 கோடியாக இருந்தது. தற்போது 146 கோடியாக இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஏனெனில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2009ஆம் ஆண்டே தொடங்கிவிட்டோம். அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதனால மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் வந்து குற்றச்சாட்டியுள்ளன. நியாய விலை கடைகளில் புகார் பெட்டி, பேரவையில் அமைச்சர் ஆ. சக்கரபாணி தகவல். நியாய விலை கடைகளில் புகார் பெட்டி வைக்கப்பட்டு முறையாக பராமரிக்கப்படும் என உணவுத்துறை அமைச்சர் ஆ. சக்கரபாணி தெரிவிச்சிருக்காரு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்தில் மொத்தம் 37,299 முழு நேர மற்றும் பகுதி நேர நியாய விலை கடைகள் வந்து புகார் பதிவு செய்ய பதிவேடுகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இதுக்கான கட்டணமில்லா தொலைபேசி எண், புகார் தெரிவிக்கான கட்டணமில்லா தொலைபேசி எண் என்ன அப்படின்னா 1967. சரிங்களா? இது மட்டும் இல்லாம 18004255901 அப்படிங்கிறதுலையும் நீங்கள் இந்த புகாரை தெரிவிக்கலாம். அப்படி இல்லைன்னா www.tnpds.government.in அப்படிங்கிற இணையதளம் வாயிலாகவும் குடும்ப அட்டைதாரர்கள் புகாரை பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறப்பு இறப்பு பதிவேடுகளுடன் வாக்காளர் பட்டியலை இணைக்க வாய்ப்பு. பிறப்பு இறப்பு பதிவேடுகளுடன் வாக்காளர் பட்டியலை இணைக்க தேர்தல் ஆணையம் இணைய வாய்ப்பு உள்ளதாக வெளியாகியுள்ளது. 18 வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் வாக்காளர் பட்டியலில் சேருவதற்காக உறுதி செய்வதில்லை. உயிரிழந்த வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குதல் போன்ற பணிகளின் மூலமாக வாக்காளர் பட்டியல் தொடர்ந்து புதுப்பிக்கும் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இதன் அடிப்படையில் தற்போது பிறப்பு இறப்பு பதிவு தளங்களில் இந்தியாவின் தலைமை பதிவாளர்கள் அலுவலகம் பராமரித்து வருகிறது. வாக்காளர் பட்டியல் தொடர்பான தரவுகளும் உருவாக்கும் அல்லது பராமரிக்கும் பணியை கையாளும் அதிகாரிகள் RGI அலுவலகம் பராமரிக்கும் தரவுகளுக்கு பயன்படுத்தப்படும் பிறப்பு இறப்பு பதிவுகளின் சட்டம் 2023 அனுமதிக்கிறது. பிறப்பு இறப்பு பதிவுகளின் தரத்தளவுகளுடன் வாக்காளர் பட்டியலில் இணைக்கப்பட்டால் 18 வயது எட்டுவோர் தானாக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படலாம். இது ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. RGI அலுவலகம் பராமரிக்கும் தரவு தளங்களில் பதிவு செய்யப்படும் இறப்பு விவரங்களை பயன்படுத்தி உயிரிழந்தவர்களின் வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்து ஆட்டோமேட்டிக்காக நீக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நிலக்கரி உற்பத்தி 1 பில்லியன் டன்னை கடந்தது, பிரதமர் மோடி பெருமிதம். அதாவது நாட்டின் நடப்பு நிதியாண்டில் நிலக்கரி உற்பத்தி முன்னெப்போதும் இல்லாத அளவு 1 பில்லியன், அதாவது 100 கோடி டன் கடந்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது உலகளவில் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியாவின் மின் உற்பத்தி மற்றும் பல்வேறு துறைகளில் எரிபொருட்களை நிலக்கரி பெருவாரியாக பயன்படுத்தப்படுகிறது. நாட்டின் முக்கிய எரிபொருள் ஆதாரமாக விளங்கும் நிலக்கரி விளங்குகிறது. எரிபொருள் தேவையை 55% நிலக்கரி சார்ந்தே உள்ளது. நாட்டின் 75% மின்சாரம் நிலக்கரி அடிப்படையில் மின் உற்பத்தி நிலையங்கள் மூலமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. கடந்த 23 மற்றும் 24ஆம் நிதியாண்டுகளில் நிலக்கரி உற்பத்தி 997.83 பில்லியன் டன்னாக இருந்தது. நடப்பு நிதியாண்டில் 1 பில்லியன் டன்னாக உருவெடுத்திருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அமெரிக்க கல்வித்துறை கலைப்பு, ட்ரம்ப் அவர்களை வந்து உத்தரவிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, அமெரிக்க அரசின் கல்வித்துறை கலைக்கப்பட்டதாக அதிபர் ட்ரம்ப் அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. கல்வி மேம்பாட்டிற்காக அமெரிக்க மத்திய அரசின் நிதி பங்களிப்பு அதிகரிப்பதற்காக கடந்த 1979ஆம் ஆண்டு மத்திய கல்வித்துறை உருவாக்கப்பட்டது. இருந்த போதிலும் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த வலதுசாரி அரசியல்வாதிகள் துறையில் எதிராக தீவிர நிலைப்பாட்டை கொண்டிருந்தனர். கல்விக்காக மத்திய அரசு அதிக அளவில் செலவிடுவதாகவும் இதில் மாகாண அரசு அதிக பங்களிப்பு வேண்டும் என்றும் அவர்கள் கூறியிருந்தனர். எனினும் இது தொடர்பாக உறுதியான முடிவு இதுவரையும் எட்டப்படாமல் இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில் நாட்டின் அதிபராக கடந்த ஜனவரியில் பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பல்வேறு அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக மத்திய கல்வித்துறை கலைத்து தற்போது அவர் உத்தரவிட்டுள்ளார். இது ரொம்ப முக்கியமான ஒன்றா கருதப்படுது. Thank you.